அனைவருக்கும் வணக்கம். ஞானப்பாட்டன் காலாங்கிநாதர் பாடியருளிய ஞான விந்த ரகசியம் என்கிற அதி உன்னதமான ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சதுரகிரி மலையிலே காலாங்கிநாதர் கண்ட பேரதிசயங்களை எல்லாம் அழகாக பட்டியலிட்டு பாடல்களிலே கொடுத்திருக்கிறார். எண்ணற்ற சித்தர்களை அங்கே சந்தித்ததை பற்றி சொல்லுகிறார். கோரக்கர், சட்டைநாதர், இடைக்காடர் போன்ற அதி உன்னதமான ஆற்றல் பொருந்திய சித்தர்களை சந்தித்ததாகவும், மச்சமுனி என்றழைக்கப்பட்ட சித்தர் மீன் வடிவிலே அங்கு இருக்கின்ற சுனைகளிலே தங்கியிருந்ததாகவும், பல சுனைகள் இருந்தாலும் ஒரு சுனைக்கும் மற்றொரு சுனைக்கும் இடையிலே குகை போன்ற தொடர்புகள் இருந்ததாகவும், அந்த தொடர்புகள் வழியாக ஒரு சுனையிலே மூழ்கிய மீன்கள் மற்றொரு சுனையிலே எழுந்திருக்கும் என்கிற அதிசயங்களை பற்றியெல்லாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். அது மாத்திரமல்ல, இடைக்காட்டு சித்தர் என்று அழைக்கப்பட்ட மகத்தான சித்தர் தான் வளர்த்த பசுக்கள் மூலமாக தன்னை நாடி வந்த அனைத்து சித்தர்களுக்கும் பாலமுதம் வழங்கி உபசரித்தார் என்பதை பற்றியும் பார்த்தோம். தொடர்ந்து தான் பார்த்த அதிசயங்களை காலாங்கி சித்தர் சொல்ல கேட்கலாம். வழங்கிடவே யானும் உண்டு வடகீழ்ப்பாகம் மலை மீது குகை கண்டு சிலது காலம் கிழங்கு பல சருகு கனி அருந்தி பின்பு கவனசித்தருடன் கூடிக்கொண்டிருந்தேன். கழங்கு பல தைலவர்க்க ரசம் அதோடு கற்பமுறை சில செய்தே சித்தர்க்கு ஈந்தேன். தழங்கும் அந்த சித்துக்கு கொடுத்த மீதம் தைல கற்பம் ஓரிடத்தில் தாபித்தேனே. காலாங்கி சித்தர் இடைக்காடரை சந்தித்து அவரிடமிருந்து பாலமுதத்தை வாங்கி உண்டு மகிழ்ந்து மேலும் சிறிது தூரம் வடகிழக்கு பாகமாக பயணிக்கிறார். பயணித்து தனக்கென்று ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அங்கே சில காலம் தங்கியிருந்து தவம் இயற்றினார். அந்த பகுதியிலே உண்பதற்கு கிழங்கு வகைகளும் கனி வகைகளும் கிடைத்தன. வறட்சி வந்த காலத்திலே உண்பதற்கு கிழங்குகளோ கனிகளோ இல்லாத போது உலர்ந்த இலை சருகுகளை உணவாக உண்டு தான் வாழ்ந்திருந்ததாக காலாங்கி சித்தர் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, அங்கே காலாங்கி சித்தர் இருப்பதை தெரிந்து கொண்டுவிட்ட எண்ணற்ற சித்தர்கள் கவன மார்க்கமாக, அதாவது ஆகாய மார்க்கமாக பறந்து வந்து காலாங்கி சித்தரை சந்தித்து அவர் அடிவணங்கி அவரிடத்திலே ஞானோபதேசம் பெற்றும் சென்றார்கள். அப்படி வந்த சித்தர்களுக்கு மிக அதிசயமான சஞ்சீவி தன்மை கொண்ட தைல வகைகளை தயாரித்து அவர்களுக்கு வழங்கி அவர்களுடைய தேகத்தை கற்பதேகமாக்கி நீண்ட நெடிய காலம் தவம் இயற்றுவதற்கு தேவையான ஆற்றல்களை காலாங்கி சித்தர் உருவாக்கி கொடுத்தார் என்றும் அவருடைய இந்த பாடல் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. நிறையவே தைலங்களை தயாரித்து வைப்பாராம் காலாங்கி சித்தர். ஏனென்றால் காலாங்கி சித்தரை சந்திப்பதற்காக எண்ணற்ற சித்தர்கள் தினந்தோறும் வந்தபடியாகவே இருப்பார்கள். அப்படி வருகிறவர்களுக்கு ஏதாவது கொடுத்து உபசரிக்க வேண்டுமே, எதை கொடுப்பது? நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருப்பதற்கு உதவி செய்யக்கூடிய அதி உன்னதமான சஞ்சீவி தைலத்தை தயாரித்து வந்த சித்தர்களுக்கு வழங்கினார். சில காலம் அங்கே தங்கியிருந்து அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பி வேறு பகுதிகளுக்கு செல்ல முற்பட்ட போது எண்ணற்ற சித்தர்களுக்காக தயாரித்து வைத்த தைலம் நிறையவே இருந்தது. இந்த தைலத்தை என்ன செய்வது? கீழே கொட்டிவிடவும் முடியாது, எவரிடத்திலும் கொடுத்து விட்டும் செல்ல முடியாது. தேவைப்பட்ட போது அதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதி ஒரு சுனையை உருவாக்கி, கிணறாக அந்த சுனையை உருவாக்கி அந்த கிணற்றுக்குள்ளே இந்த தைலத்தை பாதுகாத்து வைத்து தைல கிணறு என்கிற பெயரிலே இன்றும் வழங்கி வரக்கூடிய அந்த கிணற்றுக்குள்ளே தைலத்தை வைத்து பாதுகாத்தார். பாதுகாத்தது எப்படி, என்ன செய்து அதை பாதுகாத்தார் என்பதையும் அடுத்தடுத்து வரும் பாடல்களிலே காலாங்கி சித்தர் சொல்லுகிறார். பாருங்கள். தேனப்பா அத்தைலம் உயர் சஞ்சீவி, தெவிட்டாத கற்பமது தேக சித்தி, தானப்பா இருக்குமிடம் உனக்குச் சொல்வேன், தயங்காதே பாறை ஒன்று குறுக்கே தோன்றும், வேணப்பா கரை காணாத சுனை மூன்று உண்டு, வெகுமுனிவர் சித்தர்களும் அங்கே வாசம், பானப்பா பாவிகளுக்கு ஈயாதே என்றே பலா அடியில் பாறை ஒன்றை தூக்கி வைத்தே. சதுரகிரி மலைக்கு செல்லக்கூடியவர்கள் சுந்தரமகாலிங்கம், சுந்தரமூர்த்தி, சந்தனமகாலிங்கம் ஆகியவர்களை தரிசிப்பதற்கு செல்வதற்கு முன்பதாக சற்று முன்பதாகவே ஓரிடத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நீரோடையை சந்திப்பார்கள். தேனம்மாள் என்று அழைக்கப்பட்ட ஒரு அம்மனுடைய சிலை ஆலயம் என்பது அங்கே காணப்படும். அருகிலே ஒரு பெரிய பலாமரம் இருக்கிறது. நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருக்கக்கூடிய பலாமரம். அந்த பலாமரத்தின் அடியிலே கருப்பர் என்று அழைக்கப்பட்ட தேவதைக்கான சிலா வடிவமும் வழிபாட்டுத் தலமும் உண்டு. பார்ப்பதற்கு இந்த இடம் கருப்பர் காவல் இருக்கும் ஒரு இடம் என்பதாக தெரியும். ஆனால் அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாறை அமைப்பு இருக்கிறது. பார்ப்பதற்கு வெறும் பாறையாக தோன்றினாலும் அந்த பாறைக்கு அடியிலேதான் காலாங்கி சித்தரால் பாதுகாத்து வைக்கப்பட்ட தைலக்கிணறு இருக்கிறது. இந்த தைலக்கிணற்றை உருவாக்கிய காலாங்கிநாதர் இதை தவறானவர்கள் எவரும் எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக பெண் வடிவத்திலே இருந்த தேனம்மை என்கிற தேவதையையும் கருப்பர் தெய்வத்தையும் அங்கே காவலுக்கு வைத்தார். அந்த இடத்தை இன்றைக்கும் பக்தர்கள் பலாடி கருப்பர் என்று சொல்லி வழிபடுவதை பார்க்க முடிகிறது. ஆனால் வேதனையான விடயம் என்ன என்றால், இந்த பலாடி கருப்பருடைய அந்த சந்நிதிக்கு அருகிலே கூட இன்றைக்கு செல்லக்கூடிய கீழ்த்தரமான குணங்கொண்ட மனிதர்கள் மது அருந்துவதும் மாமிசம் அருந்துவதும் அந்த இடத்தை நாசம் செய்வதுமாக கெடுத்து வைத்திருப்பதை பார்க்கும்போது மனத்திற்கு சற்று வேதனையாகத்தான் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த கற்பாறைக்கு அடியிலேதான் காலாங்கி சித்தரால் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தைல கிணறு இருக்கிறது. நீண்ட நெடிய காலம் வாழ வைக்கக்கூடிய அதி உன்னத ஆற்றல் பொருந்திய சஞ்சீவி தைலம் அங்கே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. தூக்கியே குழி தோண்டி சீலை மண்ணை சுத்தியே பதனமதாய் உள்ளே வைத்து நீக்கியே இருந்த கற்பாறை தன்னை நீம்பு தெரியாமல் அதை மூடி பின்பு நோக்கியே தேவியையும் கருப்பனையும் நொடிக்குள்ளே தருவித்து காவல் வைத்து பாக்கியே இருந்தது இந்த தைலம் தன்னை பாதுகாத்து இருங்கள் என்று செப்பி வந்தோம். நான் வந்திருந்த சித்தர்களுக்கு வழங்குவதற்காக தயாரித்த தைலம் நிறையவே மிச்சம் இருந்தது. அந்த தைலத்தை பாதுகாப்பதற்காக என்னுடைய தவ ஆற்றலால் ஒரு அதிசய கிணற்றை உருவாக்கினேன். அந்த கிணற்றுக்குள்ளே மிகப்பெரிய பாத்திரங்களிலே இந்த தைலத்தை வைத்து அதன் மேலே மூடி சீலைமண் செய்து அதை பத்திரப்படுத்தி கற்பாறைக்கு அடியிலே பாறை கொண்டு மூடியிருக்கும் சுவடு தெரியாமல் மூடிவிட்டேன். தடவி பார்த்தாலும் அதன் திறப்பை எவராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதையும் மீறி எவராவது அதை கண்டுபிடித்து எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக உக்ர தேவதைகளாக இருந்த ஒரு தேவியையும் கருப்பனையும் அங்கே காவலாக வைத்துவிட்டு, இது இங்கேயே இருக்கட்டும், நான் திரும்பி என்று வருகிறேனோ அன்றைக்கு இந்த தைலத்தை எடுத்துக்கொள்கிறேன், அதுவரையிலும் இங்கே காவலாக இருங்கள் என்று வைத்தார். காவல் இருக்கிறேன், எனக்கென்ன வழி என்று கருப்பனும் தேவியும் கேட்டபோது, இந்த இடத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் தேங்காய் பழம் முதலானவற்றை வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆசி வழங்கி இந்த தைல பாத்திரம் வைத்திருக்கக்கூடிய கிணற்றையும் பாதுகாத்து வாருங்கள் என்று காலாங்கி சித்தர் சொல்லி அங்கிருந்து புறப்பட்டு வேறு பகுதிகளுக்கு சென்றதாக குறிப்பிடுகிறார். இன்றைக்கும் சதுரகிரி மலைக்கு பயணம் செய்யக்கூடியவர்கள் இந்த காவலடி கருப்பு என்று சொல்லக்கூடிய பலாடி கருப்பு தேவதையின் சன்னிதானத்தை தரிசிக்க முடியும். அங்கே இருக்கின்ற பெண் தெய்வத்தையும் வணங்க முடியும். அந்த இடத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பாறைக்கு பின்னால் தான் காலாங்கிநாதருடைய அதிசய சஞ்சீவி தைலம் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தைலம் உங்களுக்கோ எனக்கோ கிடைக்குமா? சித்தர்கள் கொடுப்பார்களா? கேட்டுத்தான் பாருங்களேன். காலாங்கிநாதரை உங்களுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.